இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது சாதனை படைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதுவும் நமக்கு மிகவும் பிடித்தமான காரியங்களில், பிடித்தமான துறைகளில் சாதனை படைக்க வேண்டும் என்பதுதான் நமது ஆவலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆவல் நம்மில் எழுந்துவிட்டது என்றால் நாம் அதில் தீவிரமாய் பணியாற்ற வேண்டும். நமக்குள் எழும் வெறியும் தாகமும் மட்டும்தான் நாம் முன்னேற்ற பாதையை நோக்கி நடக்க நமக்கு உதவி செய்யும். நம்மில் பலருக்கு அதிகாலையில் எழுவது என்பது இயலாத காரியமாக தோன்றுகிறது. ஆனால் அது நம்மால் இயலும் என்பதை நம் ஆழ் மனதிற்குள் பதிக்காத காரணத்தால் தான் நம்மால் இயலாமல் போகிறது என்பதுதான் உண்மை. பள்ளிக்கு செல்லும் நமது குழந்தைகளுக்கு தினமும் காலையில் எழுந்து படிப்பது கடினமாக தோன்றினாலும் தேர்வு காலங்களில் அவர்களால் எப்படி எழும்ப முடிகிறது? தேர்வுகளில் எவ்வாறு முழு தேர்ச்சியை அடைய முடிகிறது? நாம் தீவிரமாக ஒன்றை செய்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் நம்மால் எல்லாம் முடியும் என்பதுதான் உண்மை. பல சமயங்களில் நாம் நமது குறிக்கோளை நோக்கி ஓடுவதை விடுத்து நமக்கு போட்டியாளராக இருக்கும் நபரை எப்படி வீழ்த்தலாம் என்றும் அவர்கள் மேல் பொறாமை உணர்வு கொள்வதும் தான் நம்மில் பலருக்கு குறிக்கோளாகவே இருக்கிறது. போட்டி உணர்வு நம்மில் இருப்பது தவறில்லை. ஆனால் அதுவே பொறாமையாக மாறிவிடக்கூடாது என்பதை நமது மனதில் பதித்து நமது சாதனையை நோக்கி நமது பயணத்தை தொடர்வோம். உண்மையில் சொல்லப்போனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் எதில் தீவிரம் காட்டுகிறோம் என்று சற்று யோசித்து பார்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதில், மற்றவர்களை ஒன்றுமில்லாமல் அழிப்பதில், மற்றவர்கள் மேல் காழ்ப்புணர்வு கொள்வதில், சதா காலமும் மற்றவர்களை பற்றி புரணி பேசுவதில், எதற்கெடுத்தாலும் குதர்க்கமாக பேசுவதில், நமக்கு பிடித்த தலைவர்களுக்காக கூட்டம் சேர்ப்பதில், இப்படிப்பட்ட தேவையில்லாத காரியங்களில் தான் நாம் தீவிரமாக இருக்கிறோம். ஒரு நிமிடம் நின்று நிதானித்து சிந்தித்து பார்த்தால் இவையெல்லாம் தேவையற்றவை என்பது நிச்சயமாக நமது புத்திக்கு உரைக்கும். அப்படியும் உரைக்கவில்லை என்றால் நாம் எதற்காக வாழ்கிறோம் என்ற கேள்வியை நாம் தான் நமக்குள் எழுப்ப வேண்டும். நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு வாழ்வோம். நமது வாழ்வை வளமாக்குவோம். அதுவே நம்மை உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.
1809ஆம் ஆண்டு அமெரிக்காவின் சின்னஞ்சிறு கிராமத்தில் பிறந்தார் ஆப்ரஹாம் லிங்கன். தன் வாழ்நாளில் முதன் முதலாக தேர்தலை சந்தித்து தோல்வியடைந்த போதும் பிரார்த்தனை கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டார். அந்த கூட்டம் முடிந்ததும், உங்களில் சொர்க்கத்துக்கு செல்ல விரும்புகிறவர்கள் மட்டும் கையை உயர்த்துங்கள் என்றார் அங்கே இருந்த ஒரு சாமியார். அங்கிருந்த அனைவரும் கைகளை உயர்த்தினார்கள். லிங்கன் மட்டும் பேசாமல் நின்றார். நீ எங்கே போவதாக உத்தேசம் என்று சாமியார் கேட்க, தோல்வி அடைந்திருந்த அந்த மனநிலையிலும் நான் செனட் உறுப்பினராக போகிறேன் என்று உறுதியான குரலில் சொன்னார். நீ எதுவாக மாற விரும்புகிறாயோ அதுவாகவே மாறுவாய் என புன்னகையுடன் ஆசி வழங்கினார் சாமியார். பல விதங்களில் தோல்விகள் அவரை துரத்தினாலும் அமெரிக்காவில் இருந்த அடிமைத்தனத்தை முற்றிலும் ஒழித்து மக்களின் மனங்களில் இடம் பிடித்தார். நாமும் நமது குறிக்கோளில் தளர்ந்து விடாது தீவிரமாய் செயல்படுவோம். அதுவே நமது வளர்ச்சி பாதைக்கு உதவும் என்பதையும் புரிந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நமது குறிக்கோளை அடைய வேண்டும் என்ற தீவிர எண்ணத்தோடு செயல்பட்டோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இன்று நாம் எப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் திரும்பி பார்த்த வேளையில் பல செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் சில செயல்கள் இறைவனுக்கு எதிராகவும் அமைந்திருக்கும். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எம்மை ஆண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும், ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 5 முதல் 16 முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 131, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 15 முதல் 24 முடிய. அக்காலத்தில் இயேசுவோடு பந்தியில் அமர்ந்தவர்களுள் ஒருவர் இயேசுவிடம், இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, ஒருவர் பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்து பலரை அழைத்தார். விருந்து நேரம் வரவே அவர் அழைப்பு பெற்றவர்களிடம் தம் பணியாளரை அனுப்பி, வாருங்கள், எல்லாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்தாகிவிட்டது என்று சொன்னார். அவர்கள் எல்லாரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்லத் தொடங்கினர். முதலில் ஒருவர், வயல் ஒன்று வாங்கியிருக்கிறேன், அதை நான் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். நான் 5 ஏர்மாடுகள் வாங்கியிருக்கிறேன், அவற்றை ஓட்டிப் பார்க்கப் போகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார் வேறொருவர். எனக்கு இப்போதுதான் திருமணமாயிற்று, ஆகையால் என்னால் வர முடியாது என்றார் மற்றொருவர். பணியாளர் திரும்பி வந்து இவற்றை தம் தலைவருக்கு அறிவித்தார். வீட்டு உரிமையாளர் சினமுற்று தம் பணியாளரிடம், நீர் நகரின் வீதிகளுக்கும் சந்துகளுக்கும் விரைந்து சென்று ஏழையர், உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர் ஆகியோரை இங்கே கூட்டி வாரும் என்றார். பின்பு பணியாளர், தலைவரே, நீர் பணித்தபடி செய்தாயிற்று, இன்னும் இடமிருக்கிறது என்றார். தலைவர் தம் பணியாளரை நோக்கி, நீர் வழியோரங்களிலும் நடைபாதைகளிலும் போய் எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும். அழைக்கப் பெற்றவர்களுள் எவரும் என்னுடைய விருந்தை சுவைக்கப் போவதில்லை என உமக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நமது அழைப்பின் மேன்மையை உணர்ந்து வாழவும் ஆண்டவரின் படிப்பினைகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
November 4. புனித சார்லஸ் பொரோமியோ. இத்தாலி நாட்டில் அரோனா பகுதியில் வாழ்ந்த கில்பர்டோ பொரோமியோ மார்கரெட்டா தே மெடிசினி பெற்றோருக்கு கிபி 1538ஆம் ஆண்டு பிறந்தார் பொரோமியோ. கிபி 1554ஆம் ஆண்டு மிலானில் திருச்சபை சட்டம் மற்றும் குடியுரிமை சட்டத்தில் பட்டம் பெற்ற இவர் குருவாக விருப்பம் கொண்டு குருத்துவ பயிற்சி முடித்து கிபி 1563ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் நாள் அருட்குருவானார். திறந்து பொது சங்கத்தில் மறைக்கல்வி, திருப்பலி நூல் மற்றும் கட்டளை ஜெபங்கள் ஆகியவற்றை திருத்தம் செய்து ஒழுங்குபடுத்தும் குழுவில் பணியாற்றிய அருட்தந்தை பொரோமியோ கிபி 1564ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் நாள் மிலான் நகரின் பேராயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காக அனுதினமும் ஜெபித்த பேராயர் சார்லஸ் பொரோமியோ ஆயர்களிடமும் குருக்களிடமும் தூய வாழ்வு வாழுங்கள், பாவத்தை அடியோடு விட்டொழியுங்கள், கடந்த கால தவறுகளுக்காக தவம் செய்யுங்கள் என்று அறிவுறுத்தினார். ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்து அவர்களின் நிலையான வாழ்விற்காக உழைத்த பேராயர் சார்லஸ் பொரோமியோ குருக்களிடம் ஏழைகளை அன்பு செய்து அவர்களுக்கு உதவுவதில் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பாடுபட்ட இயேசுவின் திருச்சிலுவையினை தன் தோளில் சுமந்து வீதிகளில் நடந்த இவர் ஆண்டவர் இயேசு நற்கருணையினை ஏற்படுத்தி நமக்கு அவரது எல்லையற்ற அன்பை வழங்கியிருக்கிறார் என்று போதித்தார். தன் வாழ்நாள் முழுவதும் நற்கருணை ஆண்டவரை விசுவசித்து திருச்சிலுவையினை நேசித்து வாழ்ந்த பேராயர் மேதகு சார்லஸ் பொரோமியோ கிபி 1584ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் நாள் விண்ணகமடைந்தார். ஆயர்களிடமும் குருக்களிடமும் அன்போடு இருந்து ஏழை மக்களுக்கு வாழ்வளித்த பேராயர் சார்லஸ் பொரோமியோவினை திருத்தந்தை ஐந்தாம் பவுல் கிபி 1610ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தி வேதியர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். புனித சார்லஸ் பொரோமியோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பங்கு தலங்களில் பணி செய்கின்ற வேதியர்களுக்காகவும் அவர்களது குடும்பங்களுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் மற்றவர்களை பற்றிய வதந்திகளை பரப்பாமல் இருப்போம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளினுடைய வல்லமை, கடவுளுடைய ஆற்றல் நம்மை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாலும் சமாதானத்தாலும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான நாளிலும் அதை நாம் உணர்ந்திருப்போம். அதற்காக நமது ஆண்டவருக்கு நன்றி செல்வோம். இன்றைய சிறப்பான நாளிலே குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற நம் சகோதரிகளுக்காக, நமது குடும்பங்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். ஆண்டவரே இயேசுவே, குழந்தை பாக்கியத்தை மாபெரும் கொடையாக அந்த குடும்பங்களுக்கெல்லாம் கொடுத்து ஆசீர்வதிக்கின்ற தேவனை, இதோ குழந்தை பாக்கியம் இல்லாமல், குழந்தை செல்வம் இல்லாமல் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பலவிதமான அவல பேச்சுகளால் முடங்கி போய் கிடக்கின்ற என் சகோதரியை, என் சகோதரனை, இந்த குடும்பங்களை நீர் பாரும் ஐயா. உமது இரக்கத்தால் இந்த குடும்பங்களை நிரப்பும்படியாய் இந்த பிள்ளைகளுக்கு நீர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து மகிழ்ச்சியை, சந்தோஷத்தால் அந்த குடும்பங்களை எல்லாம் நீர் நிரப்ப வேண்டுமாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். ஆண்டவரே, உம்மால் இயலாதது ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நம்புகிறோம். ஆண்டவரே இயேசுவே, இதோ இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். குழந்தை செல்வத்தை கொடுத்து இந்த குடும்பங்களுக்கு நீர் வரங்களை நீர் அள்ளி தரும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ உமது பிள்ளைகள் இவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் வாழும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகின் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க.
மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க. ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.